Production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான.
முக்கிய செய்தி, நீட் முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் முறைகேடு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கியிருக்கிறது. லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைய வழக்கிற்காக காத்திருப்பதாக நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது. சமூக சீர்கேடுகள் தொடர்பான விவகாரம் என்பதால் நீட் தேர்வுக்கு நீதிமன்றம் முக்கியத்துவம் வழங்குகிறது என நீதிபதி தெரிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூக சீர்கேடுகள் தொடர்பான விவகாரம் என்பதால் நீட் தேர்வுக்கு நீதிமன்றம் முக்கியத்துவம் வழங்குகிறது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். நீட் முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது. லட்சக்கணக்கான மாணவர்களின் இன்றைய வழக்கிற்காக காத்திருப்பதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். சமூக சீர்கேடுகள் தொடர்பான விவகாரம் என்பதால் நீட் தேர்வுக்கு நீதிமன்றம் முக்கியத்துவம் அளிப்பதாக நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது. நீட் முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது. லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைய வழக்கிற்காக காத்திருப்பதாக நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைய வழக்கிற்காக காத்திருப்பதாக நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். சமூக சீர்கேடுகள் தொடர்பான விவகாரம் என்பதால் நீட் தேர்வுக்கு நீதிமன்றம் முக்கியத்துவம் வழங்குகிறது என நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கின்றனர். நீட் முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது.